காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அறிவித்துள்ள ஏழைகளுக்கு மாதம் 6000 வழங்கும் திட்டத்திற்கு அனைத்து தரப்பினர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆரணியில் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் வந்தால் மட்டுமே பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகிறார், தேர்தல் முடிந்தால் இந்தியாவிலேயே இருக்க மாட்டார் என்றார். தேர்தலுக்கு முன்பு வரை ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு இருந்த கட்சிகள் எல்லாம் தற்போது தேர்தலுக்காக சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ளன என அதிமுக கூட்டணி குறித்து விமர்சனம் செய்தார்.
எதிர்க்கட்சிகள் எதை சொன்னாலும் அவர்களை பாகிஸ்தானுடைய ஆதரவாளர்கள் என்று ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி முத்திரை குத்தி அந்த நிலையை உருவாக்குகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும். இதற்கு அத்வானி அவர்கள் ஒரு நல்ல தெளிவான விளக்கத்தை நேற்று முன்தினம் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அதாவது அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு உடையவர்களை தனது எதிரியாகவோ தேச விரோதியாகவோ நாங்கள் முத்திரை குத்தியதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதைவிட மோடிக்கு யாரும் பதில் சொல்ல வேண்டிய, விளக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.